அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பாத். அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளால் மீண்டும் உங்களுக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்துகின்றோம். குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து தெரிந்து கொள்வதற்கான ஒரு அழகான தொடர் சிற்றுரைக்கான ஒரு நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய காலங்களிலே ஏற்படுத்த இருக்கின்றோம். அன்னலார் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வது என்பது மிக அவசியமான ஒன்று. ஏனென்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் மார்க்கத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் அந்த மார்க்கத்தை நமக்கு கற்றுத்தருவதற்காக அனுப்பப்பட்டவர்கள்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய குணநலன்கள் என்ன, அவர்கள் எப்படியெல்லாம் இந்த சமூகத்திலே வாழ்ந்தார்கள், அவர்களுடைய வாழ்வியல் எப்படியெல்லாம் மக்களுக்கு படிப்பினையாக இருந்தது என்பதை காலம் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கான ஒரு அலாதியான செய்திகளை கொண்டவர்கள்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அல்லாஹுடைய தூதரை தெரிந்து கொள்வதற்காக அன்னலார் ஒரு அருட்கொடை என்ற தலைப்பின் கீழாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தொடர்ச்சியாக சிற்றுரைகள் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த வாய்ப்புகளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது அல்லாஹுடைய தூதரை பற்றி மிகச்சரியாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு இறை நம்பிக்கையாளனை பொறுத்தவரை அவர் அல்லாஹ்வை அறிந்திருக்க வேண்டும், அதே போன்று அல்லாஹுடைய தூதரை அறிந்திருக்க வேண்டும், மார்க்கத்தை அறிந்திருக்க வேண்டும். இது மிக அவசியமான ஒன்று. அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய கட்டளை என்ன? ஃபஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வை அறிய வேண்டும், அல்லாஹுடைய தூதரை அறிய வேண்டும், மார்க்கத்தை அறிய வேண்டும். அப்படி அல்லாஹுடைய தூதரை அறிவதற்கான ஒரு அழகிய வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி தருகின்றோம். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் அப்படிங்கிறான். நபியே, உங்களை நாம் அகிலத்திற்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பி இருக்கின்றோம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். இந்த உலகம், இந்த உலகத்திலே பெரும்பான்மையான சமூகம், இன்னும் சொல்ல போனால் நான்கில் ஒருவர் நேர்வழியில் இருக்கின்றார் என்றால், நான்கில் ஒருவர் நேரான ஒரு வழியை பின்பற்றி நடக்கின்றார் என்று சொன்னால், அல்லாஹுடைய நாட்டத்திற்கு பிறகு அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதல் தான் மிக முக்கியமான காரணம். அதனால்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதரை அகிலத்தின் அருட்கொடை என்று சொல்லி காட்டுகின்றான். அந்த அருட்கொடையை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீர்கள். சில மணி நேரம், சில மணி துளிகள் தான், அதிகபட்சமாக 3 நிமிடங்களிலே ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லப்படும். நீங்களும் பாருங்கள், நீங்களும் கேளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹுடைய தூதரை அறிவோம், அவர்களுடைய குணநலன்களை புரிவோம், அவர்களுடைய வாழ்வியலை தெரிவோம். அதன் மூலமாக நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதரோடு நெருக்கமாக இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் வழங்குவானாக.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.